இருபது ஆண்டுகளுக்கு பின் ஐம்பது ஆயிரத்தின் மதிப்பு என்னவாக இருக்கும் தெரியுமா? ஷாக் கொடுக்கும் தகவல். இன்று நூறு ரூபாயில் வாங்கக்கூடிய அனைத்தும் எதிர்காலத்தில் வாங்க முடியாமல் போகலாம். அதாவது நூறு ரூபாயின் மதிப்பு குறையும். உண்மையில் பணத்தின் வாங்கும் சக்தி காலப்போக்கில் குறைகிறது. இது பணவீக்கம் என்று அழைக்கப்படுகிறது. எளிமையாகச் சொன்னால், எதிர்காலத்தில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் உயரும். மேலும் பணத்தின் மதிப்பு குறையும். இதனால் தான் முதலீடு செய்யும் போது பணவீக்கம் காரணியாகிறது. முதலீட்டு வருமானம் பணவீக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்று தெரிகிறது. அப்போதுதான் லாபம் கிடைக்கும். பணவீக்கத்தை சரிசெய்யும் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். வருமானம் பணவீக்கத்தை வெல்ல முடியுமா இல்லையா என்பதை பணவீக்க கால்குலேட்டர் மூலம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அப்போது பணத்தின் மதிப்பும் புரிகிறது. உதாரணத்திற்கு இன்றைய ஐம்பது ஆயிரம் ரூபாயில் எதை வாங்க முடியும்? இருபது வருடங்கள் கழித்து அந்த பொருட்களை வாங்க எவ்வளவு பணம் செலவாகும்? பணவீக்கம் என்பது பணத்தின் வாங்கும் திறன் குறைவதை முதன்மையாக குறிக்கிறது. பணவீக்கத்தை அளவிட இரண்டு குறியீடுகள் உள்ளன. நுகர்வோர் விலை குறியீடு மற்றும் மொத்த விலை குறியீடு ஆகும். மொத்த விற்பனை நிலை மாற்றங்கள் மொத்த விலை குறியீட்டில் கணக்கிடப்படுகின்றன. நுகர்வோர் விலை என்பது பொருட்களின் உண்மையான சில்லறை விலை. தற்போது இந்தியாவில் பணவீக்கம் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதமாக உள்ளது. அப்படியானால் இன்றைய ஐம்பது ஆயிரம் இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு எவ்வளவு நிற்கும்? பணவீக்க கணக்கீட்டின்படி இன்று ஐம்பது ஆயிரம் எதை வாங்கினாலும் இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு அவற்றை வாங்க ஒரு லட்சத்து ஐம்பத்தேழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தெட்டு செலவாகும். அதாவது ஒரு லட்சத்து ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தெட்டு செலவு அதிகரிக்கும். இன்னும் புரியும்படி கூறுவதானால் இரண்டு மடங்குக்கு மேல் பணம் செலவழிக்க வேண்டும். எதிர்கால நிதி தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்துடன் முதலீடுகள் செய்யப்படுகின்றன. இப்போது பணவீக்கம் வருவாயை தின்றால் அது நஷ்டம். ஏனெனில் முதலீட்டாளருக்கு எதிர்காலத்தில் வாங்கும் திறன் இல்லை. அதனால் தான் பணவீக்கத்தால் வருமானம் இழக்கக்கூடிய இடங்களில் முதலீடு செய்ய நிதி நிபுணர்கள் ஆலோசனை கூறுகிறார்கள். பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வது போல, கடந்த சில ஆண்டுகளில் இத்தகைய முதலீடுகளின் வருமானம் பணவீக்க விகிதத்தை விட அதிகமாக உள்ளது. ஆனால் அத்தகைய முதலீடுகளில் ஆபத்துகள் உள்ளன. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Guru media twelve. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.